காலையில் எந்திரிச்சுன்னு கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லும். அதுவும் கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் அருந்துவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத, இந்த உடல்ல நடக்கக்கூடிய பல அதிசய மாற்றங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ சித்தர்களோட அருளால நிறைய பதிவுகள்ல சித்த மருத்துவத்தோட முக்கியத்துவம், மூலிகை மருந்துகள் எல்லாமே பார்க்குறோம். அந்த வகையில சித்தர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய காலை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய தண்ணீர், என்னென்ன தண்ணீரை எப்படி நம்ம குடிச்சா உடலுக்கு ஆரோக்கியம் தரும் அப்படின்னு, அந்த வகையில அற்புதமான மூலிகைகள் நிறைய நம்ம சேர்த்து குடிக்கும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது, உடல் சத்துக்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். நியூட்ரிஷன், நம்ம சாப்பிட்ற உணவே நமக்கு செரிக்கல நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா, அதை சரி பண்றதுக்கும் இந்த மூலிகை தண்ணீர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப காலையில எம்டி ஸ்டொமக்ல இதை குடிக்கும்பொழுது நம்ம உடல்ல நிறைய மாற்றங்கள், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். காலையில எந்திரிச்சுன்னு கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லும். அதுவும் கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் அருந்துவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக காலையில எந்திரிச்சோடனே நிறைய பேர் என்ன பண்றோம், வந்து லேட்டாக தான் எந்திரிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ லேட்டாக எந்திரிக்கிற நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிக்க பழக்குங்க. மேக்ஸிமம் ஃபைவ் தேர்ட்டி டு சிக்ஸ்குள்ளையாவது நீங்கள் நிச்சயமாக தூக்கத்திலிருந்து விழித்து எழ வேண்டும். எழுந்த உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை நீங்கள் குடிக்கும்பொழுது உடல்ல நடக்கக்கூடிய பல அதிசய மாற்றங்கள் என்ன அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ சித்தர்களோட அருளால நிறைய பதிவுகள்ல சித்த மருத்துவத்தோட முக்கியத்துவம், மூலிகை மருந்துகள் எல்லாமே பார்க்குறோம். அந்த வகையில சித்தர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கக்கூடிய காலை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடிய தண்ணீர், என்னென்ன தண்ணீரை எப்படி நம்ம குடிச்சா உடலுக்கு ஆரோக்கியம் தரும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ காலையில பொதுவாகவே வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கும் பொழுது உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்குதுங்க. அதுல அந்த மூலிகைகள் ஏதாவது சேர்த்து குடிச்சா அவ்வளவு அற்புத மாற்றங்கள் நமக்கு நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில அற்புதமான மூலிகைகள் நிறைய நம்ம சேர்த்து குடிக்கும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுது, உடல் சத்துக்கள் அதிகமாக ஆரம்பிக்கும். நியூட்ரிஷன், நம்ம சாப்பிட்ற உணவே நமக்கு செரிக்கல நிறைய பேர் சொல்றீங்க இல்லையா, அதை சரி பண்றதுக்கும் இந்த மூலிகை தண்ணீர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணமாவே இருக்குங்க. காலையிலே இந்த மூலிகை தண்ணீர்லாம் குடிக்கும்பொழுது உங்களுக்கு அந்த உஷ்ணமும் குறைந்து உடல் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருக்கலாம். ஸோ அப்படி ஃபஸ்ட்டு காலையில் எது குடிக்கலாம்? எல்லாருமே சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க எல்லாருமே இதை குடிக்கலாம்னா என்ன தண்ணீர்னு பார்த்தோம்னா கருவேப்பிலை. ஸோ இந்த கருவேப்பிலை தண்ணீரை நீங்கள் குடிக்கும் பொழுது உடல்ல பல நன்மைகள் நமக்கு நடக்குது. கருவேப்பிலை தண்ணீர் எப்படிங்க குடிக்கலாம் அப்படின்னா, கருவேப்பிலை பொடி இருந்தால் ஓகேங்க. பொடி இருந்தால் சிம்பிளாக நம்ம என்ன பண்ணலாம்னா, எவ்வளோ தண்ணீர் குடிக்கிறீங்க, ரெண்டு கிளாஸ் மூணு கிளாஸ், அதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கருவேப்பிலை பொடியை போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கொதிக்க வச்சு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிடணும். இல்லை கருவேப்பிலை இலைகள் இருக்குன்னா அதை ஒன்று ரெண்டாக லைட்டாக அரைச்சி அதை போட்டுக்கோங்க. தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணீரை குடிங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கும்பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உடலில் ரத்தம் சுத்தமாக ஆரம்பிக்கும், ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது, சுறுசுறுப்பு அதிகமாகும், தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருந்துச்சுனாலும் இந்த கருவேப்பிலை தண்ணீரை நீங்கள் தாராளமாக குடிக்கலாங்க. அதுக்கு அடுத்தது குடிக்கக்கூடிய தண்ணீர்னா ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லார் வீட்லேயுமே வெந்தயம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து போட்டு குடிக்கலாம். வெந்தயம் பொடியும் இதே மாதிரி தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு லைட்டாக வெது வெதுப்பான ஒரு சூட்டில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்களேன். சுகர் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, பாடியில் தேவையில்லாத கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னாலும், உங்களுக்கு ரத்த சோகை இருக்குனாலும் தாராளமாக நம்ம வந்து வெந்தயத்தை குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலர், இது பெரிய பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும், என்னென்னா இன்டைஜஷன், செரிமானம் ஆகலை, ஏதாவது சாப்பிட்டா வயிறு உபசமாக இருக்குது, ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இஞ்சி எலுமிச்சை தண்ணீரை குடிச்சிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தட்டி தண்ணீரில் போட்டு வச்சிடணும். போட்டுட்டு அது வந்து கொதி கொதிச்சு வடிகட்டின பிறகு ஒரு ஐந்து ஆறு துளிகள் எலுமிச்சை சாறு அதில் விட்டுறணும். ஸோ விட்டுட்டு இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிட்டே வாங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அஜீரணம் பிரச்சனையோ, புளிச்ச ஏப்பமோ, கேஸ்ட்ரைட்டிஸோ, இந்த மாதிரி நெஞ்செரிச்சல், வாயு தொல்லை இருக்கும் இல்லையா, நிறைய பேருக்கு வாயு தொல்லை இருக்கும். ஸோ அங்கங்கே எனக்கு வந்து வாயு பரவிக்கிட்டே இருக்குது, உடலில் வந்து எனக்கு நார்மலாகவே என்னால் இருக்க முடியலன்னு சொன்னீங்கன்னா அவர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இஞ்சி. இஞ்சி எலுமிச்சை தண்ணீரை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் செரிமானம் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஸோ தொடர்ந்து இதை நம்ம குடிச்சிட்டே வரலாம். அதுக்கப்புறம் வேறு என்னங்க தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீரகம் போட்டு குடிக்கலாம். சீரகமும் இதே மாதிரி தண்ணீரில் போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா நன்னாரி வெட்டிவேர். ஸோ நன்னாரி மட்டும் நீங்கள் குடிக்கிறீங்கன்னா நைட்டே அதை தண்ணீரில் போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதனோட சாறு மொத்தமும் தண்ணீரில் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணீரில் இறங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் காலை நேரத்தில் அதை லைட்டாக ஹீட் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். ஸோ நன்னாரியை இல்லைன்னா வெட்டிவேர் ரெண்டில் ஏதாவது ஒன்றை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். நன்னாரியோ வெட்டிவேரோ நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நமக்கு நிறைய நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ பாசிட்டிவான விஷயங்கள், உடல் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு, உடல் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கு, டைஜஷன் நல்லா வர்றதுக்கு. ஸோ நிறைய பேருக்கு காலையில் எந்திரிச்சோடனே டீ காஃபி குடிக்கிறேங்க, பெட் காஃபி குடிக்கிறேங்கன்னு இந்த மாதிரி ஹேபிட்லாம் இருக்கும். அது எல்லாமே விட்டுட்டு தண்ணீரை குடிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த உணவு எடுத்தாலும் ஓகே. ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அந்த தண்ணீரை வந்து மூலிகையோடு சேர்த்து குடிக்கும்பொழுது ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இதனுடைய முக்கியமாக பார்த்தோம்னா இந்த மருதம் பட்டை அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது இல்லைங்களா.
இந்த மருதம் பட்டையும் நம்ம என்ன பண்ணலாம்னா பொடியாக பயன்படுத்திக்கலாம். ஸோ பொடியாக இந்த மருதம் பட்டையை நம்ம எடுத்துக்கும் பொழுது வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதை குடிக்கும் பொழுது உடலில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ உடலோட நலன் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தண்ணீர், மூலிகை தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் குடிச்சிட்டே வாங்களேன், உடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மூட்டு வலி. ஸோ மூட்டு வலி சரியாகணும்னா ரொம்ப சிம்பிளாக சுக்குங்க. சுக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது ரெண்டும் சேர்த்து தண்ணீரில் குடிக்கணும். ஸோ இதில் எல்லாமே சொல்லிட்டு வந்தது ஒவ்வொரு பலன் இருக்குன்னா, சுக்கும் சீரகமும் சேர்ந்த தண்ணீர் என்ன பண்ணுதுன்னா உங்கள் உடலில் அந்த மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலியை குணமாக்கும். நிறைய பேருக்கு அந்த அஜீரணம், ஐபிஎஸ் கண்டிஷன், வாதம் அதிகரித்து மூட்டுக்கல்ல வலி இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த சுக்கும் சீரகமும் பயன்படுது. ஸோ இதையும் நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தண்ணீராக நீங்கள் பயன்படுத்திகிட்டே வரும்பொழுது ரொம்ப நல்ல ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ வயிறும் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.